சார், ஐசிசி சாம்பியன் கோப்பை வந்துட்டு தென்னாப்பிரிக்கா அணி வந்துட்டு வெற்றி பெற்றது சமீபத்தில். அதற்காக udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட பெருமை வந்துட்டு சென்னை வரை எதிரொலிக்கிறது அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்துறையை தன்னோட துறையை வந்துட்டு மேம்படுத்தி பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன?
உண்மையிலுமே வந்து பெரிய விஷயம். ஆனால் udhayanithi ஒன்று மறந்துட்டார். அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க ரத்தீஷும் அவர் ஒன்று ஆகாஷ், இது இவங்க பண்ணது கூட வந்து இன்றைக்கி சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிருக்குது. அது மறந்துட்டார். காணாமல் போயிட்டாங்க. யாராவது ஒரு காணாமல் போயிட்டாங்கன்னு ஒரு தகவலாவது காணவில்லைன்னாவது போடணும்ல. எப்படி செந்தில் பாலாஜி தம்பி வந்து ஒரு 1.5 வருஷமாக காணாமல் போயிட்டு இன்றைக்கி மீட்டு எடுத்தாங்களோ அந்த மாதிரி வந்து காணாமல் போன இந்த பிள்ளை, இந்த நண்பர்கள் எங்கே, இந்த குடும்ப உறுப்பினர்கள் எங்கே? இன்றைக்கி அந்த வெற்றி வாய்ப்புக்கு நீங்கள் வாழ்த்துனது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் காணாமல் போனவங்களை பற்றி ஏன் வந்து நீங்கள் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா ஃபுல்லாக இதை தான் பேசிக்கிறாங்க. பரவாயில்லடா, எவ்வளோ பெரிய ஒரு சின்ன மாநிலம் இன்றைக்கி சாராயத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து சம்பாதிக்கிறாங்க. இன்றைக்கி டெண்டர் விடுறதெல்லாம் ஒரு ரைட் ஹேண்ட் வச்சுட்டாங்க. ரெட் ஜெயிண்ட் மூவிஸு இன்வெஸ்டே பண்ணாமல் இன்றைக்கி பலாயிரம் கோடி லாபம் கட்டணும்னா இது ஒரு நல்ல யுக்தியாக இருக்குது. தமிழ்நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சோ இல்லையோ, ஆனால் ஜி ஸ்கொயரும் வந்து ரெட் ஜெயிண்டை மட்டும் வளர்ச்சி பயங்கரமாக அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி உண்மையாலுமே நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த விஷயத்தில் வந்து சிபிஐ விசாரணை தேவை. எத்தனை இளம் பெண்கள் வந்து இந்த நடிப்புக்கு ஆசைக்காக வந்து போதைக்கு அடிமையாகி எத்தனை பேர் வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து தெரியல. இனி அடுத்த ஆட்சி வந்தால் தான் இதை வந்து கலருவாங்க. அப்போ தான் வந்து udhayanithi ஸ்டாலின் நண்பர்கள் செய்த உண்மைகளும் பொய்களும் வெளியே வரும். தவறு செய்த யாராக இருந்தாலும் சரி, udhayanithi ஸ்டாலின் கிட்ட வந்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன், உங்கள் நண்பர்களை மீட்டு கொண்டு வாருங்கள். சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் சொல்லி உங்கள் அப்பா சொன்ன அந்த வேத வாக்கை வந்து காப்பாற்றுங்க. நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சார், தமிழகத்தில் வழக்காடு மொழியாக வந்துட்டு தமிழ் மொழியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கொடுத்து பேசியிருக்காரு சார். அதாவது பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தமிழ் வந்துட்டு ஒழிக்க வேண்டும், அதாவது மேலோங்கி ஒழிக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, நான் அதை வரவேற்கிறேன் சார். உண்மையிலுமே அது ஒரு நீண்ட நாள் வந்து வழக்கறிஞர்களுடைய கோரிக்கையை வந்து நானும் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் முதலமைச்சரே வந்து சொல்கிறேன், தமிழ் தமிழ் சொன்ன நீங்கள் தமிழில் இத்தனாயிரம் பேர் ஏன் ஃபெயில் ஆனாங்கன்னு வந்து எனக்கு தெரியல. அது முதலமைச்சர் வந்து சொல்லணும். 25% வந்து இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகள்லாம் வந்து போனால் ஏழைப்பட்ட மாணவர்களுக்கு வந்து சீட் ஒதுக்கிடணும். இந்த வருஷம் பார்க்க போனீங்கன்னா வந்து அதுக்கு ஓப்பனிங்கும் வந்து அந்த இடத்துல வந்து அட்மிஷனுக்கு அவங்க ஓப்பன் பண்ணல. கேட்டால் அந்த அன்பில் மகேஷ் என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிதி வரல. நான் கேட்குறேன், சாராயத்தில் 70,000 80,000 கோடி சம்பாதிக்கிற நீங்கள் 25% வந்து அந்த அந்த ஒரு 3 லட்சம் குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியாதா? நான் கேட்குறேன். மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னா மாநில அரசாங்கத்துடைய நிதியிலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. அதான் மாநிலம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலே முதன்மை மாநிலம்னு வந்து நம்ம முதலமைச்சர் வந்து மாறத்தட்டி சொல்கிறார் இல்லையா? எது உண்மை? உண்மையிலுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம மாநிலம் தான் முதன்மைனா நான் தமிழ்நாடு வரவேற்கிறேன். ஆனால் கடன் உள்ள மாநிலமாக காட்டுறாங்களே 10 லட்சம் கோடி, ஏது? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா மக்களுக்காக ஆட்சி புரிய வரல, அவங்க அதிகாரத்துக்கு தாங்க அதை வர்றாங்க. காங்கிரஸ் ஆண்ட போது வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அங்கே அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. இன்னைக்கு வந்து பிஜேபி இருக்குது, ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய திமுக அரசாங்கம் அவங்களுக்கு ஒத்து போக மாட்டேன்றாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பலிகாடாகிறது தமிழக மக்கள் தாங்க. தமிழை வரவேற்கிறேன். இன்னைக்கு அந்த தமிழை கூட வந்து போனால், இன்னைக்கு அந்த திருக்குறளை கூட வந்து போனால் இன்னைக்கு வந்து உலக நாடு வரைக்கும் வந்து கொண்டு போனவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். மொழியாக்கம், இன்றைக்கி ஜப்பான் மொழியாக இருக்கட்டும், சைனா மொழியாக இருக்கட்டும், எல்லா மொழியிலும் மொழிபெயர்ப்பு பண்ணது இன்றைக்கி அதே பிஜேபி. ஆனால் இவங்க என்னென்னா வந்து இவங்க வந்து இந்துத்துவா பரப்புகிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய கலாச்சாரத்தை ஒழிக்கிறாங்க. சனாதனத்தை வந்து இவங்க புள்ள பேசினார், நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் காரி துப்புனாங்க எல்லாமே தெரியும். சனாதனம் எங்கே போச்சுன்னு தெரியல. சனாதனம் அனைவருக்கும் சமம்னு வந்து முதல்ல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இன்றைக்கி நான் கேட்குறேன், இந்து முஸ்லீம் கோயில், நான் இப்போ சொன்னேன், ஒவ்வொரு அரசியல்வாதி பேசுகிறது நான் வந்து வரவேற்கிறேன். ஆனால் ஒரு அரசியல்வாதி என்னன்னா வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கணும். ஒரு சைடில் சுண்ணாம்பும் ஒரு சைடில் வெண்ணெய் வச்சுக்க கூடாது. இன்றைக்கி எங்களை காட்டி என்ன பண்ணுறாங்க, இந்துக்களை வெறுப்பேற்றுறாங்க. அங்கே வந்து இந்துக்களை காட்டி எங்களை வெறுப்பேற்றுறாங்க. எங்களுக்குள்ளே வந்து நல்ல ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க. இவனுங்கெல்லாம் வந்து ஓட்டுக்காக என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க, முஸ்லீம்களுக்கு அள்ளியும் கொடுக்கல கிள்ளியும் கொடுக்கல. இதுதான் உண்மை. 3.5% இப்போ கூட வந்து வேலை வாய்ப்பில் 3.5% மேலே வந்து எத்தனை பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜாவது போட்டுக்கிறாங்களா எடுத்து பார்த்து சொல்ல சொல்லுங்கள். அரசியல் பேசுகிறாங்க இங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அவங்க கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அவங்க அந்த இடத்துல கொளுத்தி போடுறாங்க. அதை கரெக்டாக வந்து மக்கள் நம்ம தான் இழுத்து கொண்டு இருக்க வேண்டும். தயவு செய்து நான் இப்போ சொல்கிறேன், எவன் அரசியல் பண்ணாது, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யார் தலைவராகணும் நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வந்து யோசிங்க. அவன் 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிட்டான். இன்றைக்கி வந்து நம்ம நாடு தத்தளிச்சா கூட இவனுங்க தப்பிச்சு ஓடி போயிடுவானுங்க, நம்ம தான் நாசமாக போகணும். அதனால் நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க, நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுங்க. அதுக்கு சிந்திக்க வேண்டிய இது வந்து உங்கள் கடமை. இன்றைக்கி 2000 ரூபா வந்து வாங்கிட்டு நீங்கள் அவனை கேள்வி கேட்க முடியாது. முதல்ல நான் என்ன கேட்டால் அரசியல்வாதி மேலே குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் மக்கள் மேலே தான் பழி சுமத்துவேன்.